வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா காதல் ஒரு வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா காவம் வேறு கண்ணே காதல் வேறு பெண்ணி தேகம் கொண்டாட மாட்டேன் காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா கதிர்கள் முற்று போனால் சேர வேண்டும் காதல் முற்றி போனால் அது எங்கே சேர வேண்டும் மலர்கள் கொஞ்சம் படாமலும் கட்டி பூபி நீ கையாள வேண்டும் காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா பெண்ணை தோடாதது முழுமையாகுமா முழுமையாகுமா காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா